நேயர்களே, பயனுள்ள ஒரு மூலிகை குறிப்பில் இன்று நாம் காணவிருக்கும் மூலிகை புண்ணாக்கு கீரை. இதுதாங்க அந்த புண்ணாக்கு கீரை. இதன் பூக்கள் இந்த மாதிரி சிறு 5 இதழ்களை கொண்ட மஞ்சள் நிற பூக்கள். இதன் காய்கள் அதாவது பீர்க்கங்காய் ஓரம் போல ஒரு இன்ச் அளவுக்கு இருக்கும். இது வெண்டைக்காய் போலவும் இருக்கும். அதனால் தான் இதற்கு சிறுவெண்டை என்ற காரண பெயரும் உண்டு. இது நமக்கு கேன்சர், தோல் அலர்ஜி, உடம்புல ஏற்படக்கூடிய புண் இதெல்லாம் நீக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. இந்த கீரை குளிர்ச்சி மற்றும் உஷ்ணத்தன்மை உள்ளது. சிலருக்கு இதை சாப்பிடுவதால் குளிர்ச்சியும் சிலருக்கு வெப்பமும் ஏற்படக்கூடியது. இரும்பு சத்து அதிகம் உள்ளது. இரத்தத்தை சுத்திகரிக்கிறது. சிவப்பு அணுக்களை அதிகரிக்கிறது. கால்சியம் சத்து நிறைந்தது. பல் எலும்புகளை வலுவாக்கிறது. வாதம் சம்பந்தப்பட்ட கை கால் மூட்டு சம்பந்தப்பட்ட அனைத்து நோய்களையும் தீர்க்கிறது. சீதபேதி நீங்கும். இந்த மூலிகையுடன் மஞ்சள் சேர்த்து அரைத்து உடலில் பூசி குளித்து வந்தால் தோல் நோய் குணமாகிறது. இதில் பீட்டா கரோட்டின் உள்ளதால் இந்த மூலிகையை சாப்பிடுவதால் கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் நீங்குகிறது. இந்த கீரையை கஷாயம் செய்து சாப்பிட்டு வந்தால் நீர்க்கடுப்பு நீங்கும். இந்த கீரையை நாம் கலவைக்கீரையுடன் சேர்த்து சமைத்து சாப்பிட்டு வந்தால் உடல் எலும்பு, பல், கண் இதெல்லாம் ரொம்ப வலுவடையும். இதில் கால்சியம் அதிகம் இருக்கிறதால் பல் சம்பந்தப்பட்ட நோய்கள் நீங்கும். இந்த கீரையுடன் கொம்பு மஞ்சள் சேர்த்து அரைத்து புண் உள்ள இடங்களில் பூசி வந்தால் புண்கள் குணமாகும். இதை கீரையோட கலவைக்கீரையோடு எடுக்கும்போது கொஞ்சமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு 4-5 கொத்து இருக்கிற மாதிரி இதை எடுத்து.